நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமசாமி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. பொன்மொழி உங்களுக்கு தெரிஞ்சதுதான். நம்ம வீட்டில் பெண்மணிகள் சமையல் செய்கிறாங்க. அதில் என்னென்ன கலக்கிறாங்க, எவ்வளவு கலக்கிறாங்க அப்படிங்கிறது அவர்களுக்கே வெளிச்சம். ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு சுவை, குணம், மணம் இருக்கு. எதையாவது ஒன்றை சேர்க்க மறந்துட்டா அதன் பாதிப்பு உணவு சாப்பிடும்போது தெரியும். இதன் காரணமாக தான் அளவறிந்து ஒவ்வொரு பொருளையும் அவற்றின் குணம் மாறாத வகையில் அப்பப்போ சமையலில் சேர்ப்பாங்க. உணவுல தாளிக்க உதவும் ஒரு பொருள், வாசனைக்காகவும் சேர்ப்போம். ஆனால் சாப்பிடும்போது நாம் அதை எடுத்து ஓரமாக வச்சிருவோம். அதுதான் கறிவேம்பு இலை. கறிவேம்புங்கிறது நம்ம கருவேப்பிலை தான். வேம்பு வகையை சார்ந்த இந்த வாசனை இலை கறிவேம்பு இலை மருவி கருவேப்பிலைன்னு மாறிடுச்சு. இந்த இலை வாசனைக்காக மட்டுமில்லை, நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கியது. கருவேப்பிலை புதர்ச்செடி, சின்ன மரம், வெட்ட வெட்ட துளிர்க்கக்கூடியது. தண்டு பகுதி கிளைகளுக்கு இடையில் கருவேப்பிலை இலைகள் கொத்தா வளரும். ராமசாமி ஐயா, கருவேப்பிலைக்குன்னு தனியான மணம் சுவை உண்டு. நீங்களும் சாப்பாடு சாப்பிடும்போது கருவேப்பிலை இலைகளை எடுத்து தனியாக ஓரமாகத்தானே வைப்பீங்க. இதன் சுவை கொஞ்சம் காரம் கலந்த கசப்புத்தன்மையோடு இருக்கும். கருவேப்பிலை சமைக்கும் போது மட்டுமல்ல, பச்சையாக இருக்கும்போதே நல்ல வாசனை அளிக்கக்கூடியது. கருவேப்பிலையின் பழம் கருப்பு நிறத்தில் இருக்கும். காலையில் வெறும் வயிற்றுல 15 இலைகளை சாப்பிட்டா வயிற்றை சுற்றி இருக்கும் அதிகப்படியான கொழுப்பு கரைஞ்சிரும். ஆனால் நாம் கொழுப்பை குறைக்க வேற என்னென்னமோ செய்கிறோம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் காலையில் கருவேப்பிலை இலைகளை பச்சையாக அப்படியே சாப்பிட்டு வந்தால் சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். இரத்த சோகை உள்ளவர்கள் காலையில் பேரிச்சம்பழத்தோட கருவேப்பிலையையும் சேர்த்து சாப்பிட்டா உடம்புல இரத்த சிவப்பணுக்களின் அளவு அதிகரித்து இரத்த சோகை நீங்கும். கருவேப்பிலை உடம்புல தேங்கி இருக்கும் கெட்ட கொழுப்புகளை அகற்றக்கூடியது. ரொம்ப நாளாக செரிமான பிரச்சனை உள்ளவராயின் காலையில் வெறும் வயிற்றுல கருவேப்பிலை சாப்பிட்டா, நல்லா மென்று சாப்பிட்டா செரிமான கோளாறுகள் நீங்கும். தலை முடி வளர்ச்சி நல்லா இருக்கும். முடியும் நல்லா கருகருன்னு இருக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு நிறை வந்துருச்சு. இளநரைன்னு சொல்லுவாங்க, பித்தங்காரணம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் முடி வெள்ளையா இருந்தா பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இதற்காகவாவது கருவேப்பிலையை சாப்பிடணும். கருவேப்பிலையை அப்படியே பச்சையாக சாப்பிடலாம், சமையலில் சேர்த்து சாப்பிடலாம், துவையல் செஞ்சு சாப்பிடலாம், கருவேப்பிலை பொடி தயாரித்து வச்சு சாதத்தில் கலந்து எண்ணெய் விட்டு சாப்பிடலாம். நிறைய வழிமுறைகள் இருக்குது. ஆனால் அதை ஒரு வேண்டாத பொருளாக பார்க்குறோம். அதனால் அதை ஏற்றுக்க மறுக்கிறோம்.
ராமசாமி ஐயா, வெயில் அந்த வியர்வை காரணமாக சளி பிடிக்கும். மழை பனி காலத்துலேயும் சளி பிடிக்கும். சின்ன குழந்தைகளுக்கு எப்போ பார்த்தாலும் சளி பிடிக்கும். ஒரு ஸ்பூன் கருவேப்பிலை பொடியை தேன் கலந்து தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தா உடம்புல தேங்கி இருக்கும் சளி வெளியேறிடும். கல்லீரலில் தங்கியுள்ள நச்சுக்கள் எதுவாக இருந்தாலும் வெளியேறிடும். கருவேப்பிலையில் இருக்கும் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி கல்லீரலை பாதுகாப்பதோடு அது சீராக செயல்படவும் தூண்டும். இவ்வளவு நன்மைகள் இருக்கு கருவேப்பிலையால். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? வேண்டாத உறவுக்கு கூட கருவேப்பிலைன்னு பேர் வேற வைக்கிறோம். தவறு இல்லையா? நம்ம காரமடை, மேட்டுப்பாளையம், ஆத்தூர், பெரம்பலூர் பகுதியில் பிரதான பயிர் இது. வீட்டு தோட்டத்தில் ஒரே ஒரு கருவேப்பிலை செடிக்கு இடம் ஒதுக்கணும். மரத்துக்கு மரமும் ஆச்சு, இலைக்கு இலையும் ஆச்சு. ஒரு கல்லில் 2 மாங்காய் அடிக்கலாம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.